அன்பு நேயர்களே வணக்கம். இன்னைக்கு புதன்கிழமை, திருப்பாவையினுடைய மூன்றாவது பாட்டு. இன்னைக்கு வேற என்ன விசேஷம் என்று சொன்னால், மார்கழி மாதத்தினுடைய முதல் புதன்கிழமை. அதனால் மார்கழி மாதத்துக்கு முதல் புதன்கிழமை என்ன சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? ஒரு சிறப்பு சொல்கிறேன் பாருங்க. மார்கழி மாதத்தினுடைய முதல் புதன்கிழமையானது குசேலர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. இந்த குசேலர் யார் அப்படின்னு சொன்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்னொரு முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னால், குசேலருக்கு இருபத்தேழு குழந்தைங்க, பரம ஏழை. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படி என்று சொன்னோம் அப்படின்னு சொன்னால், கண்ணனுடைய நண்பர். என்ன நண்பர்னா பால்ய சிநேகிதர். என்ன பால்ய சிநேகிதர்னா ஸ்கூல்மேட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, கலாச்சாலை பள்ளிச்சாலை நண்பர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து சாந்திபினி அப்படிங்கிற முனிவரிடத்துல கண்ணன், பலராமன், இந்த குசேலர், சுதாமர்ன்னுட்டு பேர், இந்த மூணு பேரும் சேர்ந்து ஆரம்பத்தில் பாடங்களெல்லாம் படித்தாங்க. அதனால் அவருக்கு அவருக்கு கண்ணனுக்கு மிக நெருங்கிய ஒரு நண்பர். ஆனால் கண்ணன் துவாரகையில் மன்னனாக போயிட்டான். இந்த குசேலன் வந்து வறுமையில் அவன் அவனுடைய மனைவிக்கு பேர் சுசீலேன்னுட்டு பேர். அதாவது நல்ல சௌலபியமான அழகான குணங்களை உடையவள். ஒரு பெண்ணுக்கு என்ன குணங்கள் ஆபரணமாக இருக்குமோ அந்த குணங்களை உடையவள் அப்படின்னுட்டு அர்த்தம். ரொம்ப இனிமையானவள், எப்பயுமே கணவனை கடிந்து பேச மாட்டாள், இருக்கிறத வச்சுக்கிட்டு குடும்பத்தை நடத்தி கொண்டிருப்பாள். கணவனுக்கு நல்ல ஆலோசனைகளை சொல்லுவார். அவர் தான் ஒரு ஆலோசனை சொல்கிறார். நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமே, உங்கள் நண்பர் கண்ணனுட்டு சொல்கிறீங்களே, அந்த கண்ணனை போய் பார்த்துட்டு வரக்கூடாதா? ரொம்ப நாள் ஆச்சு உங்கள் நண்பனை பார்த்து, நீங்கள் பார்த்துட்டு வந்தால் நமக்கு அவனை பார்த்ததாலேயே நமக்கு ஏதாவது கதிமோட்சம் கிடைக்காதா அப்படின்னுட்டு அவர் சொல்லுகின்ற பொழுது முதல்ல தயங்கிய குசேலன், நான் இருக்கிற வறுமையில் ஒரு நண்பனை பார்க்கும்போது வெறுங்கையால் போய் பார்க்க முடியுமா, எதை எடுத்துக்கிட்டு போகிறது அப்படின்னு சொல்லும் பொழுது அவ தன் வீட்டில் அங்கே இங்கே பெராஞ்சி ஏதோ கொஞ்சம் அவல், பழைய அவல் இருந்தது. அந்த அவலை வந்து வறுத்து ஒரு சின்ன மூட்டையில் கட்டி, ஒரு பழைய துணியில் கட்டி அதை குசேலனிடத்தில் கொடுத்து, இதை கொண்டு போய் நீங்கள் கண்ணனிட்ட கொடுத்துட்டு நீங்கள் பார்த்துட்டு வாங்க அப்படின்ட்டு சொல்ல, கண்ணனை சந்தித்து கண்ணனிடத்திலே ரொம்ப கூச்சத்தோட அந்த அவலை தர, கண்ணன் அதை ரொம்ப பெருவிருப்பத்துடன் உண்ண அந்த குசேலன் குபேரனாகிறான். அப்போ பகவானிடத்தில் நம்முடைய கஷ்டங்களையெல்லாம் சமர்ப்பித்து விட்டு ஒரே ஒரு வாழைப்பழம் நம்மளால் முடிஞ்சாலும் கூட அதை அவனுக்கு கிருஷ்ணார்ப்பணமாக தந்துட்டா நம்முடைய தீவினைகளெல்லாம் விலகி நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் சேரும். காரணம், இந்த மூணாவது பாட்டில் நீங்காத செல்வம் நிறைந்து அப்படின்னுட்டு ஒரு வார்த்தை வருது இல்லையா? அந்த நீங்காத செல்வத்தை பகவான் அளிப்பான் என்பதற்கான ஒரு அற்புதமான தினம்தான் இந்த புதன்கிழமை. இதில் ஒரு அற்புதமான பாசுரம் இன்னைக்கு பாசுரம். முதல்ல அந்த பாசுரத்தை நம்ம பார்த்துடலாம். Ongi Ulagalantha உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் திங்கின்றி நாடலாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து. இதில் ஓங்கி உலகளந்த உத்தமன், ஓங்கி உலகளந்த உத்தமன் அப்படிங்கிறது நேற்று பார்த்தோம்னா ஞானானந்தகிரியினுடைய ஒரு ஆராதனை தினத்தை பார்த்தோம். அவருடைய ஆசிரமம் எங்கே இருக்குதுன்னா திருக்கோவலூரில் இருக்குது. அதே திருக்கோவலூரில் தான் இந்த ஓங்கி உலகளந்த உத்தமன் இருக்கிறார். பெண்ணையாற்றன் கரையில் வந்து ஓங்கி உலகளந்த உத்தமன். அந்த இடமே பார்த்தீங்கன்னா மிருகண்டு முனிவரினுடைய ஆசிரமம். அவர் அந்த காலத்தில் நீ உலகமெல்லாம் அளந்தாயே, அந்த காட்சியை எனக்கு தரக்கூடாதான்னுட்டு தவம் இருந்தாராம். அந்த தவத்துக்காக பகவான் மறுபடியும் அந்த உலகமளந்த காட்சியை காட்டிய அருமையான தலம் ஓங்கி உலகளந்த உத்தமன். உத்தமன் என்று சொன்னாலே ரொம்ப அற்புதமான வார்த்தை. எத்தனையோ அவதாரங்கள் இருந்தாலும் ஆண்டாள் வந்து இந்த திருவிக்கிரம அவதாரத்துக்கு தான் உத்தமன்னு பேர் சொல்கிறான். ஏன் அந்த பேர் சொல்கிறா அப்படின்னு சொன்னால், ஜனங்களை மூன்று விதமாக பிரிக்கலாம். அது அந்த வியாக்கியானத்திலே காட்டி இருக்கிறாங்க. அதில் உத்தமன் என்று சொன்னால் தனக்காக இல்லாமல் பிறருக்காக எந்த அவமானத்தையும் தாங்கிக் கொள்கிறவன். அதனால் பிறருக்காக தன்னை தாழ விட்டு கொண்டவன் யாரோ அவனுக்கு உத்தமன் என்று பேர். அதனால தான் ஓங்கி உலகளந்த உத்தமன் அப்படின்னுட்டு அழகா அவனிடத்துல சொல்றான். அந்த ஓங்கி உலகளந்த உத்தமனுடைய பெயரை பாட வேண்டுமா? ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, என் ஊரை சொன்னாய் பேரை சொன்னாயின்னு சொல்கிற மாதிரி பேர் பாடினா பேருக்கு பாடுறது கிடையாது, ஏதோ கூட்டத்தில் கோவிந்தா மாதிரி கிடையாது. உருகி உருகி பாட வேண்டுமா? உருகி உருகி பேர் ஆத்ம சுத்தியோடு பாட வேண்டும். அப்படி பாடினால் என்ன நடக்கும் என்று சொன்னால் தீங்கின்றி நாடலாம். அதாவது நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழைன்னு சொல்கிறோம் இல்லையா? நமக்கு மழை பெய்யுதுன்னு சொன்னால் நமக்காகவா பெய்யுது? யாரோ ஒரு உத்தமன் எங்கேயோ ஒரு இடத்துல பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அந்த பூஜையினுடைய பலனை இந்த உலகத்துக்கு தர வேண்டும் என்பதற்காகத்தான் வெயில் காய்கிறது, மழை பொழிகிறது, இந்த புல்லெல்லாம் வளர்கின்றன, இந்த செடி கொடி காய் கனி எல்லாம் நமக்கு கிடைப்பதற்கு காரணம் என்ன என்று சொன்னால் யாரோ ஒரு உத்தமன் பூஜை செய்கின்றான். அந்த உத்தமனாக நாம் இருக்க வேண்டும், பகவானுடைய திருநாம சங்கீர்த்தத்தை செய்ய வேண்டும் என்பதுதான் இதிலே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். மாதம் மும்மாறி பெய்து தீங்கின்றி நாடலாம். ரெண்டு விஷயம், மழை இல்லாட்டி போனால் இந்த உலகம் கிடையாது. அழகா வள்ளுவர் சொல்றார் இல்லையா, விசும்பின் துளி வீழில் அல்லால் மற்ற ஆங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. ஒரு ஒரு வருஷம் மழையே பெய்யாட்டி போனால் ஒரு புல் கூட இருக்காதான். புல் இல்லாட்டி போனால் பசுக்கள் கிடையாது, பால் கிடையாது, எல்லாமே இறந்து விடும். அதனால் விசும்பின் துளி வீழில் அல்லால், சரி அந்த சின்ன மழை துளி விழுந்தால் உயிர் துளி தழைக்கும் அப்படின்ட்டு சொல்றாரு.
அதுவே கொட கொடன்னு கொட்டிச்சுன்னா, இப்போ மழை பெய்யுது இல்லையா, இப்போ சென்னையில் திருநெல்வேலியிலலாம் மழை பூந்து அடிக்குது இல்லையா, அப்படி அடித்தா என்ன ஆகும்? அதே மழையே உயிர்களை கெடுத்து விடும். இதையும் சொல்கிறார். கெடுப்பதும், ஒரு ஆளை கெடுக்கணும்னா தொடர்ச்சியாக ஒரு பத்து நாள் மழை பெஞ்சா போதும், அவன் இருக்கிற வீடு இடிஞ்சு கீழே விழுந்துடும், எங்கே பார்த்தாலும் தண்ணீர், எங்கே பார்த்தாலும் வெள்ளம், அவனால் வாழ்வாதாரமே இல்லாமல் போயிடும் இல்லையா. கெடுப்பதும் கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஏக்கர் மொத்தமாக அடிச்சுக்கிட்டு போயிடுச்சுங்கிறாங்க. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய். அதே நேரத்தில் அழகாக மழை பெஞ்சு அந்த பயிர்களை எல்லாம் ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகளைன்னு சொல்கிற மாதிரி பெருசாக வளரச் செய்வதும் எது? அதே மழை தான். மழை இல்லாட்டியும் போச்சு, மழை அதிகமாக பெஞ்சாலும் போச்சு. அதனால் மாதம் மும்மாரி பெய்து, மாதம் மும்மாரிங்கிற வார்த்தை அற்புதமான வார்த்தை. மூணு நாள் தொடர்ச்சியாக பெய்யக்கூடாதான், பத்து நாள் வெயில் அடித்து ஒரு நாள் மழை பெய்யணுமா. மாதம் மும்மாரி பெய்து தீங்கின்றி நாடெல்லாம் தீங்கு தராமல் செய்யணும், கொஞ்சம் கூட கஷ்டமே படுத்தாமல் அந்த மழை பெய்யணுமா. அப்படி பெய்வதற்கு என்ன பண்ணணும்? இன்றைக்கு இந்த பாசுரத்தை சொல்ல வேண்டும். இந்த பாசுரம் குசேலருடைய தினம். இன்னைக்கு காலையில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் அவல், கொஞ்சம் சர்க்கரை, இதை பகவானுக்கு குறைந்தபட்சம் நான் சொல்கிறது, இதை வச்சுக்கிட்டு இதை நீங்கள் பகவானுக்கு படைத்து இந்த பாசுரத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு குசேலன் எப்படி குபேரனாக மாறினானோ அப்படி அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்கள் வீடு நோக்கி தானே வரும்.